மண்டே நான் ஷாப்பிங் பண்ண வீடியோ தாங்க இது. நான் எப்போதுமே ஆடி போகிறதுக்கு அம்மனுக்கு வளையல் சாத்தி வீட்லேயே வழிபாடு செய்வேன்.
கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட இது ஃபோர் இயர்ஸாக நான் அந்த வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபேன்சி ஸ்டோருக்கு போய் அம்மனுக்கு வளையலெல்லாம் வாங்கியாச்சு. பக்கத்துலேயே பூவும் வாங்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே வீட்டுக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு பொருளை மல்லிகை கடையிலையும் வாங்கிட்டு வந்தாச்சு. செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடுறதுக்கு கையோட வெற்றிலையும் வாங்கிட்டு வந்துட்டேன். முக்கியமாக நம்ம வாங்கக்கூடிய பொருள் மஞ்சள் கயிறும் விரலி மஞ்சளும் வாங்கிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு அரளிப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் உட்காந்து கட்டி முடிச்சிட்டேன். குண்டுமல்லி ரொம்ப குட்டி குட்டியாக மொக்கா இருக்கனால எங்கள் அம்மாவை கட்டி கொடுக்க சொல்லி நான் அவன்கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். கூடவே அம்மனுக்கு வாங்கின எல்லா வளையலையும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வளையல் மாலையும் கட்டி முடிச்சாச்சு. நெட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கின சிட்டி காஜுலும் இருக்குது.
நெ.
அதை ஏற்கனவே மாலை கட்டி வச்சுருக்கேன். அதையும் வந்து மாலையை அம்மனுக்கு போட்டு விட்டுருவேன். நான் சிம்பிளாக செஞ்ச பூஜையை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.